ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். நாம் சஹஸ்ரநாமத்துடைய அர்த்தங்களை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இதை நாம் ஸ்ரீ உவே காஞ்சி பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சாரிய சுவாமியுடைய சஹஸ்ரநாம எளிய விளக்க உரையை கொண்டு அனுபவிக்கிறோம். மேலும் ஸ்ரீ உவே we we Ramanujam சுவாமி அவர் சஹஸ்ரநாம பாஷ்யம் பகவத்குணதர்ப்பணம் என்னும் சஹஸ்ரநாம பாஷ்யத்திற்கு எளிய விளக்க உரை அளித்துள்ளார். அதையும் துணையாக கொண்டு நாம் இந்த அர்த்தங்களை அனுபவிக்கலாம். நாம் அறுபது திருநாமம் வரையிலும் அனுபவித்து வந்தோம். இப்பொழுது அடுத்த ஐந்து திருநாமங்களின் அர்த்தங்களை அனுபவிக்கலாம். பிரபூதஹ திரிககுத்தாமா பவித்ரம் மங்களம் பரம் ஈசானஹ ஆகிய ஐந்து திருநாமங்களை அனுபவிப்போம். அறுபத்தி ஓராவது திருநாமம் பிரபூதஹ. ஒன்று ஒன்றல்லாதொன்று குறைவில்லாமே எல்லாம் நிரம்ப பெற்றவர். பிரபூதக என்றால் அனைத்தும் நிரம்ப பெற்றவன், சம்ருத்தன் என்று பொருள். அழியாததும் அழிவற்றதுமான ஐஸ்வர்யம், போக்ய போகஸ்தான போகோபகரணங்களால் நிரம்பின ஸ்ரீவைகுண்டம், அதை தனது சொத்தாக உடையவர். போக்ய என்றால் அனுபவம், போகஸ்தான என்றால் அனுபவிக்கும் இடம், போகோபகரண என்றால் எதை கொண்டு நாம் அனுபவிக்கிறோமோ அது. இப்படி இந்த மூன்றுமாக இந்த மூன்றால் நிரம்ப பெற்ற ஸ்ரீவைகுண்டம் அதை தனது சொத்தாக கொண்டவர், அதற்கு சுவாமி. இவன் எல்லாவற்றையும் அளித்தாலும் இந்த லீலா விபூதி இதை ஜெகத் வியாபாரங்களை நடத்தினாலும், அதாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் முதலியவற்றை நடத்தி இந்த உலகத்தை அழித்தாலும் அவனுடைய பரமபதம் என்கிற நித்திய விபூதி எப்பொழுதுமே இந்த பெருமாளிடத்தில் அழியாத சொத்தாக இருக்கிறது. பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் என்கிற பாசுரத்தாலே இது சொல்லப்படுகிறது. அடுத்து அறுபத்தி இரண்டாவது திருநாமம் திரிககுத்தாமா. திரிபாத் விபூதி என்னும் பரமபதத்தை இடமாக கொண்டவர். திரிபாத் விபூதியான பரமபதத்தை தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவர். திரிபாத் விபூதி என்றால் என்ன?
இந்த லீலா விபூதி கால் பங்கு, பரமபதம் நித்திய விபூதி முக்கால் பங்கு என்று வேதத்தால் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி இந்த லீலா விபூதிக்கு மூன்று மடங்கு பெரியதாக இருப்பதால் இருப்பதால் இதற்கு திரிககுத் திரிபாத் விபூதி என்று பெயர். அப்படி அதை தனது இடமாக கொண்டவர். ஆகையால் பெருமாளுக்கு திரிககுத் தாமா என்று பெயர். இந்த உலகம் கால் பங்கு, அந்த அழிவற்ற பரமபதம் முக்கால் பங்கு என்று வேதம் சொல் சொல்லுவதால் அப்படி இந்த உலகத்தை விட மூன்று மடங்கு பெரியதாக இருப்பதால் அதற்கு திரிபாத் விபூதி என்று பெயர். அதை தனது இருப்பிடமாக கொண்டவன் திரிககுத்தாமா. தனிமா தெய்வம் அமரர்கள் அதிபதி விண்ணவர் பெருமான் என்கிற பாசுரங்களால் இது சொல்லப்படுகிறது. அடுத்து அறுபத்தி மூன்றாவது திருநாமம் பவித்ரம், பரிசுத்தமான ஸ்வரூபத்தை கொண்டவர், பரிசுத்தமான ஸ்வரூபமானவன். பவித்ரம் என்றால் இவ்விடத்தில் பெருமாள் தோஷங்களை போக்கி தூய்மை அளிப்பவன் என்று பொருள். தானும் பரிசுத்தமான சுபாவத்தை கொண்டிருக்கிறார். வேறு யாராவது பரிசுத்தமான சுபாவத்தை கொள்ளாதவர்கள் அவர்களுக்கும் பரிசுத்த சுபாவத்தை கொடுப்பவராக இருக்கிறார். அவர்களின் தோஷங்களை போக்கி அவர்களுக்கு பரிசுத்தமான சுபாவத்தை கொடுக்கிறார். அமலன் விமலன் நின்மலன் நிமலன் அரங்கத்தம்மான் என்று அமலனாதிபிரானிலே காட்டியபடி மிகவும் பவித்திரத்தன்மையை வாய் வாய்ந்தவராக இருக்கிறார். பவித்ரானாம் பவித்ரம் மங்களானாம் ச மங்களம் என்று சொன்னபடி பவித்திரங்களுக்கெல்லாம் பவித்திரமாக இருக்கிறார் பெருமாள். பெருமாளுக்கு தீர்த்தன் என்னும் சிறப்பு பெயருண்டு. தீர்த்தன் என்றால் புனிதன் என்று பொருள். தீர்த்தன் உலகளந்த சேவடி மேல் பூந்தாமம் என்கிற பாசுரத்தாலே பெருமாள் பவித்திரத்தன்மையை வாய்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து அறுபத்தி நாலாவது திருநாமம் மங்களம் பரம். பரம் மங்களம், சிறந்த மங்களம், மங்கள குணங்களே நிரம்பின ஸ்வரூபம். பெருமாளுடைய ஸ்வரூபம் எப்படிப்பட்டது? மங்கள குணங்களே நிரம்ப பெற்ற ஸ்வரூபம். ஆனந்தம் பிரம்மனோ வித்வானு என்கிறபடி இந்த பெருமாள் அவர் ஆனந்தத்தையே கொண்டிருப்பவராக இருக்கிறார், ஆனந்தமயமாக இருக்கிறார். ஆனந்தி பவதி என்கிறபடி அவர் அளவ அளவு கடந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறார். ஆத்மா ராமன் என்கிற திருநாமத்தால் பெருமாள் தன்னில் தானே ஆனந்தப்பட்டு அதை அனுபவிக்கிறார். உயர்நல உயர்நலம் உடையவன் எவனவன், சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம, இப்படி பெருமாளுடைய குணங்கள், மங்கள குணங்கள் சொல்லப்படுகின்றன. ஆனந்தோ பிரம்ம பிரம்மசாந்தி சமிருத்தம் அமிர்தம் என்றெல்லாம் இந்த பெருமாள் பேசப்படுகிறார். அப்படி மங்கள குணங்களே நிரம்ப பெற்றவராக இருக்கிறார். அவருடைய குணங்களுக்கு, இந்த மங்கள குணங்களுக்கு அளவே இல்லை. அடுத்து அறுபத்தி ஐந்தாவது திருநாமம் ஈசானக. அனைத்தையும் நிர்வாகிப்பவர், அடக்கி ஆள்பவர், அனைத்தையும் நடத்துபவர் என்று பொருள். பதிம் விஸ்வசிய ஆத்மேஸ்வரகும் என்று வேதத்தில் சொன்னபடி உலகத்திற்கு அவர் தலைவர், தனக்கும் தானே தலைவர், தனக்கு வேறொரு தலைவர் அல்ல. பெருமாளுக்கும் தானே தலைவர், இந்த உலகத்திற்கும் தானே தலைவர். அப்படிப்பட்டவர் பெருமாள். ஈஸ்வரக என்கிற திருநாமம் இதே பொருளை தரக்கூடியது. பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான், ஆளும் எம்பிரானுமாய் நம்மை ஆட்கொள்பவன் என்றெல்லாம் பெருமாள் பேசப்படுகிறார். இப்படி பெருமாள் அவர் பத்த ஜீவாத்மாக்கள், முக்த ஜீவாத்மாக்கள், நித்திய சூரிகள் ஆகிய மூவரை காட்டிலும் வேறுபட்டவர் என்று தெரிகிறது. ஏனெனில் அவர் இந்த உலகத்தை அடக்கி ஆள்கிறார். ஆக இப்படி நாம் இன்று ஐந்து திருநாமங்களை அனுபவித்தோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org K O Y I L dot O R G.